அமைச்சரும் மற்றது விவசாய அமைச்சரும் கல்வி அமைச்சரும், இந்த மூன்று அமைச்சர்மார் இந்த நிபுணர் குழு நியமிப்பதற்கு முன்பதாகவே வந்து இந்த சுன்னாகம் நீர் பிரச்சனையில் எந்த விதமான உண்மையும் இல்லை என்ற கருத்தை உண்மையிலே அந்த போராட்டங்கள் டாக்டர் மேயர் அந்த போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருந்த காலப்பகுதியிலே வந்து அவர்கள் பல இடங்களில் கூறி அந்த போராட்டங்களை ஏதோ ஒரு வகையில வந்து மறுதளிக்கின்ற வகையிலே வந்து அவர்கள் செயல்பட்டிருக்கின்றார்.
விவசாய அமைச்சர், கல்வி அமைச்சர்.
அப்ப முதல்ல வந்து ஒரு கேள்வி இருக்கின்றதை வந்து அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு வடமாகாண சபையுடைய அமைச்சர்மார் செயல்பட்டதுக்கு பிற்பாடு அந்த பின்னணியிலே தான் வடமாகாண சபையுடைய தாங்களே நியமித்த நிபுணர் குழுவோட அறிக்கையும், அதுவும் அவசரப்பட்டு வெளியிடப்பட்ட ஒரு தற்காலிக அறிக்கை, அதை நியாயப்படுத்துகிற வகையில் அவர்களுடைய அந்த செயல்பாடுகளை நியாயப்படுத்துகின்ற வகையிலே தான் அமைஞ்சிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையில வந்து இந்த அமைச்சர்மார் வந்து நீர் விடயங்களில் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்ஸாக வந்து நாங்கள் கருத முடியாது. ஆகவே அவர்கள் எந்த விதமான அந்த நிபுணர் குழு அவர்கள் அந்த கருத்தை தெரிவித்த பிற்பாடு தான் வருகின்றது. ஆகவே அவர்கள் எந்த விதமான அந்த அறிவும் இல்லாமல் அந்த முடிவுக்கு எப்படி வந்தார்கள் என்பதை முதலில் வந்து அவர்கள் விளங்கப்படுத்துவோம். ஏனென்றால் அவர்களுடைய அறிவை வைத்து அவர்கள் அந்த முடிவுக்கு வர முடியாது. நாங்கள் சட்டத்தரணிகளாக இருக்கலாம், வேறு வேறு துறைகள் சார்ந்த வகையில வந்து எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கலாம். நிச்சயமாக வந்து இந்த விடயத்தில் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை, அவர்களும் எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை. அப்போ அந்த வகையில் வந்து அவர்கள் எந்த அடிப்படையில் வந்து ஆரம்பத்தில் இருந்து மிக தெளிவாக வந்து இந்த பிரச்சனை ஒரு பொய், இப்படி ஒரு பிரச்சனை இல்லை, இது தேவையில்லாமல் வந்து ஆட்கள் குழப்புகின்றார்கள் என்ற முடிவுக்கு வந்தார்கள் என்பதை முதலில் அந்த அமைச்சர்மார்கள் விளங்கப்படுத்தணும். அவர்கள் அதை விளங்கப்படுத்தின பிற்பாடு தான் அவர்களுக்கு எப்படி அந்த அறிவு அவ்வளோ கதியிலே வந்து வந்தது என்பதை விளங்கப்படுத்தின ஒரு பிற்பாடு தான் நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து வடமாகாண சபையுடைய இந்த விடயம் சம்பந்தமாக அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் கருத்தில் எடுப்பதோ இல்லையோ என்பதை பற்றி நாங்கள் யோசிக்கலாம்.